அடுத்ததாக நம்முடைய பாடற்குழு உறுப்பினர்கள், நம்முடைய சாலவனூர் பாடற்குழு என்றைக்குமே எல்லா குருக்களாலும் பாராட்டப்பட்ட ஒரு பாடற்குழு. யார் பாடுறான்னு தெரியும், ஒருமையில் அந்த ஒரே ஒத்த குரலாக வரும். நாலு பேர் பாடினாலும் ஒத்த குரலில் வரும். அதை மிக ஒருங்கிணைத்து வழிநடத்துகிறவர் நம்முடைய ஸ்டீஃபன் அவர்கள். அவளோடு இணைந்து இந்த பாடற்குழு மிக சிறப்பாக வந்து போன ஃபாதரும் சரி, இதை யூடியூப்பில் கேட்குறவங்களும் சரி, இந்த பாடற்குழுவை அவ்வளோ பாராட்டுறாங்க. என்னுடைய பாடற்குழு எல்லாரும் வேலை வாங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துகள். தொடர்ந்து ஒற்றுமையோடு மகிழ்ச்சியோடு அன்னையின் புகழ பரப்ப உங்களை வாழ்த்துகின்றேன். ஸ்டீஃபன் அவர்களும் மேலே வாங்க. வாங்க ஸ்டீஃபன், வாங்க வாங்க. அனைவருக்கும் பொன்னாடை போர்த்த திரு மார்ட் சம்பத் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஸ்டீஃபன் அவர்களுக்கு திரு சம்பத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிக்கின்றார். அடுத்ததாக திரு மார்டின் அருட்பணி மார்டின் அவர்கள் அனைத்து பாடற் குழுப்பினர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கின்றார். திருமதி அல்கோ கோலாஸ், திருமதி சீலியா கிறிஸ்துராஜா, திருமதி ஜெர்மினா அந்தோனி குரூஸ், செல்வி ஜெசி, இன்னும் கொஞ்ச நாளில் திருமதி ஜெசி வாங்க. எல்லாருக்கும் பொன்னாடை போர்த்தி நம்முடைய மரியாதையை செலுத்துகின்றோம். அடுத்ததாக செல்வன் ஜெயின், செல்வன் ஜெயின் அவர்கள் மிக பாராட்டுகின்றோம். ஏனென்றால் சாணூரில் ஒரு அமைதியான பணியை செஞ்சுட்டு இருக்கிறார். என்னன்னா சாலவனூர் யூடியூப் சேனல் இன்னைக்கு ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் கடந்து போயிருக்குன்னா அதுக்கு ஜெயின் தான் காரணம் நினைக்கிறேன். எங்க இருக்கான் ஜெயின்? வா ஜெயின், மேலே வா. அவருக்கும் பொன்னாடை போத்தி நம்முடைய நன்றி தெரிவிப்போம். கைத்தட்டி பாராட்டுவோம். சாலவனூர் யூடியூப் சேனல் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் தாண்டி போயிருக்குன்னா அது முழு முதல் முக்கிய காரணம் ஜெயின் தான். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.